அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பிரச்சனையில் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, நம்மளை தற்கொலை எண்ணத்துக்கு தூண்டக்கூடிய அளவில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனையை வந்து சொல்லலாம். இப்போ நம்முடைய சேனல்லையே நிறைய சகோதரிகள் வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுறதெல்லாம் படிக்கும்போதே சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மனசே வலிக்கும். இது மாதிரி ஒரு சூழ்நிலை காரணமாக நான் கடனை வாங்கிட்டேன், எங்களுக்கு வந்துட்டு இப்போ வேலையும் இல்லை, கடனை கட்டுவதற்கான ஒரு அமௌண்ட்டோ இல்லை வட்டி கட்டுவதற்கான ஒரு அமௌண்ட்டோ கூட எங்கள் கையில் வந்து பணம் சேர்வது கிடையாது, தினம் வாய்க்கும் வயிற்றுக்குமே பத்தாத பொழப்பாக போயிட்டுருக்குது. இப்படி இருக்க சூழ்நிலையில் வீட்டுக்கு வந்து கடன்காரங்க கேட்குறாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எங்களை ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்க்குறாங்க, குழந்தைங்களுக்கு பிடிச்சதை ஒன்று வாங்கி தர முடியல, தலை நிமிர்ந்து ரோட்டில் நடமாட முடியலை, எல்லாருமே வந்துட்டு எங்களுடைய நிலையை பார்த்து கேவலமாக பேசுகிறாங்க, இப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமா, பேசாமல் தற்கொலை பண்ணிக்கலாமான்னு தோணுது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்துட்டு கமெண்ட் பண்ணுறாங்க. சிலதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே வந்து மனசுக்கு வலி ஏற்படுத்துது அப்படின்னே வந்து சொல்லலாம். யாருமே வேணும்ன்ட்டு வந்து கடன் வாங்குறது கிடையாது, நம்ம அடைச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வாங்குறோம். மேலும் அது சின்ன அளவில் இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் பார்த்து சரி பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் ஏதோ நம்மளுடைய போதாத காலம் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், எந்த காரணத்துக்காகவும் விலை மதிப்பில்லாத நம்முடைய உயிரை வந்து நீங்கள் பணயம் வைக்கவே கூடாது, சரியா? இந்த வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனைன்ட்டு ஒன்று வந்து கிடையவே கிடையாது. எல்லாத்துக்குமே வந்துட்டு சொல்யூஷன் வந்து இருக்கு. இப்போ நமக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கும்போது அதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய முற்பிறவி பலன்கள், அதாவது நம்மளுடைய கர்ம வினை தான் வந்து காரணமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி கஷ்டப்படணும், அவமானப்படணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் விதியில இருக்கிறதுனால அதை நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து நிரந்தரம் கிடையாது. இந்த நிலை நிச்சயமா வந்து மாறும், கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக டேக்கிள் பண்ணி மூவ் ஆயிட்டே இருந்தோம் அப்படிங்கும்போது நமக்கான நல்ல ஒரு வெளிச்சமான பிரகாசமான வாழ்க்கை வந்து காத்துட்ருக்கும். அதனால் யாருமே இப்போ நடக்கிற இந்த சின்ன சின்ன ஒரு அவமானங்களுக்காகவும் கஷ்டங்களுக்காகவும் இது போல் வந்துட்டு நீங்கள் தவறான முடிவு வந்து எடுக்காதீங்க. இனிமேல் இந்த எண்ணத்தை கொண்டு வராதீங்க. கமெண்ட்ல கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி டைப் பண்ணாதீங்க. அதை படிக்கும்போதே ரொம்பவுமே மனசு வந்து வலிக்குது. அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான முருகப்பெருமானுடைய பரிகார முறை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது முருகப்பெருமான் இந்த உலகத்தில் இருக்கிறது உண்மை அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறதும் வந்து உண்மை. நீங்கள் முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு நீங்கள் இதை செஞ்சு பாருங்க. இதை செஞ்சால் நடந்துருமா, அதை செஞ்சால் நடந்துருமா, இவங்க வந்து ஏதோ ஒரு சமாதானத்துக்காக சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் நினைக்காதீங்க. நிறைய பேர் வந்து இந்த வழிபாட்டு முறையை கடைபிடிச்சு அவங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கையில டக்குன்னு மேஜிக் மாதிரி எல்லாம் நிறைய நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு. நான் என்னுடைய லைஃப்ல நிறைய பேர்த்த வந்து கண்கூடா வந்து பார்த்துருக்கிறேன். அதனால நீங்க முருகப்பெருமான் மேல நம்பிக்கை வச்சு இப்ப நான் சொல்ற இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயம் எல்லா பிரச்சனையுமே வந்துட்டு மாறும். எல்லார போலவும் நீங்களும் கடன் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ்வீங்க. இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை நாளில் தான் செய்யணும். ஏன்னா செவ்வாய்க்கிழமைங்கிறது தான் முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய நாள். அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நாளும் கூட. செவ்வாய் பகவான் தான் நம்மளுடைய கடன் பிரச்சனை எல்லாமே வந்துட்டு சரி பண்ணி கொடுக்கக்கூடியவர். அதனால செவ்வாய்க்கிழமை நாள் இதை செய்யுங்க. இதை வந்து தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை செய்கிற மாதிரி வரும். இப்போ பெண்களுக்கு வந்து நடுவில் பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அவங்க ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கடுத்து வரும் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை செய்யும் போதே உங்கள் கடன் தீர்வதற்கான வேலைகள் தொடங்கி அதை அடையவும் தொடங்கி இருக்கும். அதை அடைய தொடங்குதுன்னுட்டு நீங்கள் பாதியில் இதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணக்கூடாது. முழுக்க ஒன்பது வாரம் வந்து நீங்கள் நல்லபடியாக நிறைவு செஞ்சிருங்க. சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இது பூஜை சம்மந்தப்பட்ட விஷயங்கனால நான் முன்னையே சொன்ன மாதிரி தூய்மையாக இருக்கிறவங்க தான் செய்யணும். செவ்வாய்க்கிழமை வீட்டில் அசைவம் வந்து செய்யாதீங்க. இந்த பரிகாரம் செஞ்சு முடிக்கிற வரைக்குமாவது நீங்கள் வீட்டில் அசைவம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இப்போது மூணு பெஸ்ட்டான டைம் செவ்வாய்க்கிழமை வரும். அது என்னென்னா செவ்வாய் ஹோரை நேரம் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரம் வரும். இந்த மூன்று நேரத்தில் உங்களுக்கு எது வசதிப்படுதோ அந்த நேரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படம் தனியாக வச்சுருந்தீங்கன்னா அந்த படத்தை வந்துட்டு நீங்கள் நல்லா தொடச்சி தூய்மைப்படுத்திக்கோங்க. முடிஞ்சால் வீட்டில் ரோஸ் வாட்டர் இருந்துச்சுன்னா அந்த ரோஸ் வாட்டரால் நீங்கள் முருகப்பெருமான் படத்தை தூய்மைப்படுத்துங்க. சந்தன பொட்டு இடும்போதுமே நீங்கள் அந்த பன்னீர் ரோஸ் வாட்டர் கலந்து அதை வந்துட்டு நீங்கள் ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தனம் குங்குமம் இடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி பண்ணுங்க. அடுத்து சிவப்பு அரளிப்பூ இருக்கு இல்லையா, அது வந்து ஒன்று கிடைச்சாலும் முருகப்பெருமான் படத்துக்கு வந்து நீங்கள் சமர்ப்பணம் பண்ணுங்க. வேல் வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் கட்டாயம் வேலுக்கும் வந்துட்டு நீங்கள் சின்ன அளவில் ஒரு பால் அபிஷேகமோ இல்லை பன்னீர் அபிஷேகமோ செஞ்சு இதே போல் சந்தனம் போட்டு இட்டுக்கோங்க. அடுத்து ஏதாவது ஒரு நிவேதனம் வைங்க. ஏதோ ரெண்டு பேரிச்சம்பழமோ வாழைப்பழமோ இல்லை ரெண்டு டைமண்ட் கற்கண்டோ இது மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் வைங்க. அடுத்ததாக நம்ம பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கணும். அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா பூஜையில் பயன்படுத்துகிற ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டு பயன்படுத்தக்கூடாது, அதனால் செம்பு அல்லது பித்தளை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு திருநீர் வந்து போட்டுக்கோங்க. கைப்பிடினா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ நல்லா அதை தட்டு வச்சு இப்படி தட்டுனிங்கன்னா அது நல்லா ஃப்ளாட்டாக வந்து பரவிடும். இப்போ இந்த திருநீரில் உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரால் ஓம் அப்படிங்கிற முருகப்பெருமானுடைய பிரணவ மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இது முதல்ல நம்ம செஞ்சிட்டோம்னாவே நம்மளுக்கு பிரச்சனை வந்து சரியாக ஆரம்பிச்சிரும், அந்த தடைகளெல்லாம் நீங்க ஆரம்பிச்சிரும். முதல்ல ஓம்னு போட்டுருங்க. அதன் பிறகு ரெண்டு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஒன்று வந்து நம்ம காலியாக தான் வச்சுருக்க போகிறோம், அதாவது அதில் தீபம் ஏற்ற போகிறது கிடையாது. அதை வந்து நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இட்டுட்டு இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா துவரைங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம். இதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே தான் நம்ம ஒரு மண்ணகல் வந்து வைப்போம். இதுக்கும் வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. இந்த மேலே வைக்கிற மண்ணகல்ல தான் நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். அதுவும் நெய் தீபமாக வந்து ஏற்றுவது விசேஷம். அதனால் நெய் ஊற்றிக்கோங்க. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சு திரி போடுங்க. சிவப்பு நிற திரி கடையில் கிடைக்குது. உங்களுக்கு அது கிடைக்கலங்கும் போது நீங்கள் வெள்ளை பஞ்சு திரியிலேயே குங்குமத்தையும் நெய்யும் பேஸ்ட் மாதிரி கலந்து தடவிட்டிங்கன்னா அது ரெட் கலராக வந்து மாறிடும். அந்த மாதிரி வந்து நீங்கள் திரித்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த நெய்யில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு செவ்வரளி பூக்கள் கிடச்சிச்சின்னா நீங்கள் இந்த திருநீரில் நம்ம ஓம்னு எழுதணும் பாருங்கள், அங்கேயே வந்துட்டு நீங்கள் இன்னொரு நாலஞ்சு செவ்வரளி பூ வந்து டெக்கரேஷனுக்காக நீங்கள் போடலாம். இது இன்னும் கூடுதல் விசேஷம். இப்போ நீங்கள் தீபத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. முருகப்பெருமானை மனதார நினச்சிட்டு இப்போ நான் சொல்கிற எல்லாருக்கும் எளிதாக தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு ஆறு முறை நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன மந்திரம்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதுதான் ஏற்கனவே இந்த பரிகாரம் குறித்தும் இந்த பாடல் குறித்தும் நிறைய நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். இதால் இது தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி கொண்டதுங்கிறனால மறுபடியும் உங்களுக்கு ஒரு முறை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். இந்த பாட்டை நீங்கள் ஆறு முறை வந்து மனதார வந்து சொல்லுங்கள். என்னுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து கொடு முருகா, நீ தான் கதி, உன்னை தவிர வேற யாரும் எனக்கு இல்லை அப்படின்னு முழுமையாக சரணாகதி அடைஞ்சு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிட்டு ஊதுபத்தி கற்பூரமெல்லாம் காட்டிட்டு பூஜையை வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த விளக்குல இருக்கிற அந்த நெய்யெல்லாம் வந்து குறைஞ்சி குளிர்ந்த சமயத்தில் நீங்கள் ஒரு பூவின் காம்பு கொண்டு குளிர வச்சிருங்க.
அதன் பிறகு இந்த நெய் விளக்கு எடுத்து நீங்கள் கீழே வச்சுட்டு இந்த துவரம் பருப்பு இருக்குது பாருங்கள், ஒரு ஸ்பூன் போட்டோம் இல்லையா, அதை உங்கள் கையால் எடுத்து செவ்வாய் ஹோரை நேரத்துலேயே, இப்போ நீங்கள் காலையில் ஆறு டு ஏழு விளக்கேற்றிட்டீங்கங்கும்போது மதியம் ஒன்று டு ரெண்டோ இரவு எட்டு டு ஒன்பதோ இந்த மீதி மீதி இருக்கிற ரெண்டு செவ்வாய் ஹோரை நேரத்தில் இதை வந்து பறவைகளுக்கோ பசுமாட்டுக்கோ எறும்புக்கோ உங்கள் கையால் நீங்கள் வந்து தானம் கொடுங்க. ஒருவேளை நீங்கள் இரவு தான் எட்டு டு ஒன்பது மணிக்கு ஏற்ற முடிஞ்சிச்சு அப்படிங்கும்போது ஒரு எட்டு மணிலேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் இந்த விளக்கு எரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிறகு நீங்கள் குளிர வச்சுட்டு அந்த ஹோரைக்குள்ளாரையே நீங்கள் இந்த துவரம் பருப்பை வந்து தானமாக வந்து கொடுங்க. கட்டாயம் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் துவரையை தானம் கொடுக்கறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்போ இந்த விளக்கெல்லாம் நீங்கள் எப்போவுமே இந்த பூஜைக்காகவே நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வேறு திரி ஏற்றணும், துவரம் பருப்பு வேறு ஒரு ஸ்பூன் புதுசாக தான் நீங்கள் போடணும். இப்படி ஒன்பது வாரமும் ஒன்பது ஸ்பூன் துவரம் பருப்பை நம்ம தானம் கொடுக்குற மாதிரி வரும். திருநீரை மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாற்றிக்கலாம். ஏன்னா அந்த பழைய திருநீர் எடுத்து நம்ம யூஸ் பண்ணுற திருநீர் டப்பாவில் போட்டுட்டு திரும்பவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு திருநீர் புதுசாக போட்டு அதில் ஓம்னு எழுதி நம்ம இந்த மாதிரி ஒன்பது வாரம் வந்து திருநீரையும் மாற்றலாம். அது வந்து நல்ல பலனை தான் நமக்கு கொடுக்கும். நீங்கள் முருகப்பெருமான் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை, இந்த மந்திரம், இந்த தீப முறை, இது எல்லாம் சேர்ந்து உங்களுடைய கடன் அடைப்பதற்குண்டான வழியை வந்து நிச்சயம் வந்து காட்டி கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் செய்கிற இந்த தானம் இருக்குது இல்லையா, துவரம்பருப்பு தானம், அதுவே போதும் உங்களுடைய வாழ்க்கையில் மேலும் நீங்கள் கடன் வந் பிரச்சனையில் மாட்டிக்காமல் இருப்பதற்கான பணவரவை ஏற்படுத்தி தந்துடும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.